கரூரை கேன்சல் செய்த விஜய். மாமல்லபுரத்தில் புக்கான நாற்பத்தி ஒரு ரூம்கள். முப்பதாவது நாளில் மக்களை சந்திக்க விஜய் எடுத்த முடிவு. கரூரில் விஜய் சுற்றுப்பயணத்தில் நாற்பத்தி ஒரு பேர் மரணங்கள் தொடர்பான வழக்கை சிபிஐ விசாரணைக்கு மாற்றிய உச்சநீதிமன்றம் இந்த விசாரணையை கண்காணிக்க ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதி தலைமையிலான குழுவையும் நியமித்துள்ளது. கரூர் சம்பவத்தில் உயிரிழந்தவர்கள் குடும்பத்தினர், பாதிக்கப்பட்டவர்களை பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் நேரில் சென்று சந்தித்து ஆறுதல் தெரிவித்தனர். எனினும் சில காரணங்களுக்காக விஜய் கரூர் சென்று பாதிக்கப்பட்டவர்களை சந்திப்பது தொடர்ந்து தாமதமாகி வருகிறது. தமிழக வெற்றிக்கழக சார்பில் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு தலா இருபது லட்சம் ரூபாய் நிதி உதவி வங்கி மூலம் அனுப்பி வைக்கப்பட்ட நிலையில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினரை வீடியோ கால் மூலம் தொடர்பு கொண்டு விஜய் ஆறுதல் கூறினார். அப்போது விரைவில் அவர்களை நேரில் சந்திப்பதாகவும் அவர் தெரிவித்திருந்தார். இதனால் விஜய் எப்போது கரூருக்கு சென்று உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினரை சந்திப்பார் என்று எதிர்பார்ப்பு மக்களிடமும் தமிழக வெற்றிக்கழக தொண்டர்கள் இடையேயும் ஏற்பட்டது. நீதிமன்றம் மற்றும் காவல்துறை அனுமதியை பெற்று விஜய் கரூர் செல்வதாக இருந்தது. எனினும் தொடர்ந்து இதில் தாமதம் ஏற்பட்டு வந்தது. பாதிக்கப்பட்டவர்களை நேரில் சந்திப்பதற்காக விஜய்க்கு கரூரில் திருமண மண்டபம் கிடைப்பதில் சிக்கல் ஏற்பட்டிருப்பதாக அக்கட்சியினர் கூறுகின்றனர். கரூர் பிளான் கைவிடப்படுகிறது. இதனால் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரை கரூரில் சென்று சந்திக்கும் திட்டத்தை கைவிட்டு அவர்களை சென்னைக்கு வரவழைத்து சந்தித்து ஆறுதல் கூற விஜய் திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த சந்திப்பு வரும் திங்கட்கிழமை, அதாவது அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி அன்று நடைபெற இருப்பதாகவும் தகவல் கசிந்துள்ளது. பாதிக்கப்பட்ட குடும்பங்களை சென்னைக்கு வரவழைப்பதற்காக அவர்களை நேரில் சந்தித்து தமிழக வெற்றிக்கழக நிர்வாகிகள் அழைப்பு விடுத்துள்ளனர். அவர்களுக்கான போக்குவரத்து ஏற்பாடுகள் தவெக சார்பில் செய்து தரப்படும் எனவும் தெரிகிறது. கரூரில் நாற்பத்தி ஒரு உயிரிழப்புகள் ஏற்பட்டு வரும் திங்கட்கிழமையுடன் ஒரு மாதமாக உள்ள நிலையில் அன்றைய தினமே விஜய் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரை நேரில் சந்திக்க திட்டமிட்டு இருப்பது கவனிக்கத்தக்கது. மேலும் இந்த சந்திப்பானது சென்னையை அடுத்த மாமல்லபுரத்தில் நடைபெற இருப்பதாகவும் தகவல் வெளியாகியிருக்கிறது.
Color Kannadi cricket, color Kannadi வாய்ஸை தொடர்ந்து கலர் கண்ணாடி மீடியாவை நாங்கள் இந்த தீபாவளிக்கு லான்ச் பண்ணுறோம். இன்னையிலிருந்து முதல் ஷோ வெட்டி பாஸ் ஸ்டார்ட் ஆகுது. Welcome to Vetti Boss. Subscribe to Color Kannadi Media.